மெயில் பண்ணிட்டேன் sir. Thank you sir. Sir, அந்த ரெக்வஸ்ட் ஒன்று வச்சுருந்தேன். ஆமாம் சார், 2 நாள் லீவு சார். இல்லை சார், கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாமே sir. Please sir. Sir sir கொஞ்சம் டைட் சார். ம்.
என்னப்பா ஆச்சு? யார்கிட்டப்பா பேசிட்டு இருக்கீங்க?
ஆ, என் மேனேஜர்கிட்ட தான். உடம்பு சரியில்லை லீவ் கொடுங்கன்னா, முன்னாடிலாம் லீவ் வாங்குவீங்க, அப்போ வீட்டுக்கு தானே போவீங்க. இப்போ வீட்லேயே தானே இருக்கீங்க, உங்களுக்கு எதுக்கு லீவுன்னு கேட்குறான். வேலை செய்யலாம் எல்லோப்பியா, லாஸ் ஆஃப் பே. இந்த மாதிரி எமகாதகங்களாம் வேலை செஞ்சு உனக்கு ஒட்டகச்சி வாங்கி தரணும்னு என் தலை எழுத்து.
இது எந்த
உந்தனா அப்படி ஓரமாக போய் விளையாடு.
வா நம்ம போலாம். டுடுக் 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 டுகுடுக் டுகுடுக். ஐயோ, நான் இல்லப்பா.
ஏய், அங்க என்ன சத்தம்?
நான் எதுவும் பண்ணலையே மம்மி.
ஆழியா, என்ன பண்ண? ஒழுங்கா சொல்லு.
நான் ரொம்ப நேரம் இங்க தானே இருக்கேன், இல்ல டாடி?
ம்.
ம்.
டிராமா பண்ணாத ஆழியா, நீ தான் ஏதாவது பண்ணிருப்ப. சொல்ல போறியா இல்லையா?
பாத்தியா, பெத்த பொண்ணு கூட நம்ப மாட்டேங்கிறாங்க. நான் இங்க தாமே இருக்கேன். பாருங்க, இது கூட தலையாட்டுது.
இப்ப நான் உள்ள போய் பாப்பேன், ஏதாவது இருந்ததுன்னு வச்சுக்கோயேன்.
ஜே, இப்போ என்ன இதான் எங்கள் பிரச்சனையா? போம்மா, நான் பார்த்துக்கிறேன். போ.
ம்.
அவன் அவன் மேனேஜர் கூடயே சண்டை போட்டுட்ருக்கான்.
ம்,
ஆழியா, அதை கொடு. என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லப்பா.
ஆழியா, நீ ஒட்டகஞ்சிவிங்கியோடு அங்கே ஓடினதையும் பார்த்தேன், அங்கே எதையோ உடைச்சிட்டு வேகமாக இங்கே ஓடி வந்ததையும் நான் பார்த்தேன். சொல்லுங்க, என்னாச்சு?
Sorry daddy.
ஆழியா, என்னைக்கும் பொய் மட்டும் சொல்லக்கூடாது. ஏன்னா பொய் ஜெயிக்காது, உண்மைதான் ஜெயிக்கும். இப்போ இவர் யாரு?
காந்தி தாத்தா.
ஆ, கோர்ட்லேயும் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் இவர் ஃபோட்டோ வச்சுட்டு வாய்மையே வெல்லும்னு போடுவாங்க. ஏன்னா உண்மைதான் வாய்மை, வாய்மை தான் ஜெயிக்கும். அதனால தான் பெரியவங்க அப்பவே சொன்னாங்க, நீதிடா, நேர்மடா, நியாயம்டா.
நீதிடா, நேர்மடா, ஆமாண்டா. டா டி டா டி டாடி.
ஆ ஆ நியாயம்டா.
நியாயம்டா.
ஆ, இனி உண்மையதான் பேசணும். ஆ,
ஹை தாத்தா. சொல்லுங்க தாத்தா.
என்ன அழியாவா? என்னம்மா உங்க அம்மா ஊருக்கு கிளம்பிட்டாளா இல்லையா? எவ்வளோ நேரம்?
அது வந்து நீதிடா, நேர்மடா, நியாயம்டா. அம்மா அப்பாவும் சண்டை போடுறாங்க.
ஏம்மா என்ன ஆச்சு?
அது வந்து தாத்தா.
ஏஞ்சே என்ன உங்க அப்பாவுக்கு ஆவுன்னா ஊருக்கு வாங்க ஊருக்கு வாங்கன்னு கேட்டுனே இருக்காரு.
ம்.
ஆ, காசுனா மரத்துலையா கொட்டுது? இந்த லாக்டவுனில் ஊருக்கு போயிட்டா எங்கே போய் மாட்டிக்கிறது? ம், இங்கே வேலைலாம் யார் செய்யறது? வயசாவதே தவிர எதுவும் இல்லைல்ல. சொல்லு உங்கள் அப்பா கிட்ட.
ம்.
இருக்கட்டும் இருக்கட்டும், நான் உங்க அம்மா கிட்டே பேசிக்கிறேன்.
ஓகே தாத்தா. ஐ அத்தை. ஹலோ.
என்னம்மா, எங்க அண்ணன் இல்லையா?
அது வந்து
First wave work from home, second wave work from home, third wave வந்தா வந்துடுச்சு.
உன் தங்கச்சிக்கு அவ்வளவுதான் மரியாதை, சொல்லிட்டேன்.
ஏன் உங்கள் அப்பா பற்றி நான் பேசுனதுனால என் தங்கச்சி பற்றி நீ பத்த வைக்க வந்திருக்கியா?
அவ எதுக்கு சும்மா சும்மா எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணி நான் சாரி வாங்கிட்டேன், அண்ணி நான் லிப்ஸ்டிக் வாங்கிட்டேன், கழுத்து வலிக்கு தெரியுமா புது நெக்லஸ் வாங்கிட்டேன், ஏன் அண்ணி இப்படி இருக்கீங்க, நான்லாம் பார்லருக்கே 10,000 ரூபாய் செலவு பண்றேன்றா. பார்லர் போனா மட்டும் என்ன அந்த மூஞ்சி பாக்குற மாதிரியா இருக்கு? நல்லா பொங்க பானைக்கு பெயிண்ட் அடிச்ச மாதிரி.
ஏய், அவன் புருஷன் செலவு பண்ணுறான், நீயா செலவு பண்ணுற? என்கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்க?
அதுக்கு எதுக்கு எனக்கு போஸ்டர் அடிச்சு ஓட்டுறா? இதுக்கு தானே தேவையில்லாம இப்ப நமக்குள்ள கலவரமாகி.
ஓஹோ, இப்போ அதனால தான் உனக்கு பிரச்சனையா? ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்மளால நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்தால் பரவாயில்ல, இன்னொருத்தால வந்தால் அது பேர் சண்டையே கிடையாது.
ம் ம்
விடு, இவ்வளோ தானே?
ம் ஆ
என் தங்கச்சி தானே? என் தங்கச்சி,
ஆ
என் தங்கச்சி பொங்கப்பானைக்கு பெயிண்ட் அடிச்ச மாதிரி என் தங்கச்சி.
ம். <laughs>
ஐயோ சாரி தங்கச்சி.
இதுதான் நடந்தது அத்தை.
அப்படியா? இருமா, நான் எங்க அண்ணன்கிட்டயே பேசிக்கிறேன்.
ஓகே அத்தை.